வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். இந்தியாவை உலகளாவிய பொழுதுபோக்கு மையமாக மாற்றுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். விமான உதிரி பாகங்களின் உற்பத்தி மையமாக இந்தியா உருவாவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக சிவில் விமான போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு கூறியுள்ளார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களை மீட்க மத்திய அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு வரும் மே மாதம் நான்காம் தேதி நடத்தப்படும் என்று தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் ஆடவர் டென்னிஸ் குழு பிரிவில் தமிழகம் தங்கப்பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். இந்தியாவை உலகளாவிய பொழுதுபோக்கு மையமாக மாற்றுவதற்கான அரசின் முயற்சிகளை மேலும் வலுப்படுத்தும் வகையில் அத்துறையின் வல்லுநர்கள் ஆலோசனைகளை வழங்கியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், பொழுதுபோக்கு, படைப்பாற்றல் மற்றும் கலாச்சார உலகை ஒருங்கிணைக்கும் உலகளாவிய உச்சி மாநாட்டிற்கான ஆலோசனைக் குழுவின் விரிவான கூட்டத்தை நடத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த கூட்டத்தில் அமிதாப் பச்சன், தில்ஜித் தோஷன், ரஜினிகாந்த், ஷாருக் கான், ரன்பீர் கபூர், சிரஞ்சீவி, அனில் கபூர், அக்ஷய் குமார், அனுபம் கேர் உள்ளிட்ட திரைக்கலைஞர்கள் மற்றும் உலகின் சிறந்த தொழில்நுட்ப வல்லுநர்களுடன் தாம் கலந்துரையாடியதாக அவர் கூறியுள்ளார். இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான், ரிலையன்ஸ் குழுமங்களின் தலைவர் முகேஷ் அம்பானி, மைக்ரோசாஃப்ட் தலைமை நிர்வாக அதிகாரி சத்யா நாதெல்லா, மஹிந்திரா நிறுவனத்தின் ஆனந்த் மஹிந்திரா உள்ளிட்ட பலருடன் பிரதமர் உரையாடினார். இந்த கூட்டத்தில் பங்கேற்றவர்கள் பொழுதுபோக்குத் துறையில் இந்தியாவை முதன்மையான இடத்திற்கு கொண்டு செல்வதற்கான ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகளை வழங்கியதாக சமூக வலைதளத்தில் பிரதமர் தெரிவித்துள்ளார். விமான உதிரி பாகங்களின் உற்பத்தி மையமாக இந்தியா உருவாவதற்கான திசையை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக சிவில் விமான போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார். நாட்டில் விமான உதிரி பாகங்களின் உற்பத்தியை அதிகரிப்பது குறித்த உயர்மட்ட கூட்டம் நேற்று புதுதில்லியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிவில் விமான போக்குவரத்துத்துறை செயலர் உள்ளிட்ட உயரதிகாரிகள், தொழில் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். விமான உதிரி பாகங்களின் உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிப்பது, சர்வதேச அளவில் இந்த பொருட்களின் உற்பத்தியில் போட்டித்தன்மையை மேம்படுத்துவது குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. கூட்டத்தில் பேசிய அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு, சிவில் விமான போக்குவரத்து துறையில் உலகில் இந்தியா முதன்மையான இடத்தில் உள்ளதாகவும், திறன் மேம்பாடு, வடிவமைப்பு, உற்பத்தி, பராமரிப்பு மற்றும் இத்துறையில் உள்ள அறிவை பகிர்ந்து கொள்வதற்கான சூழலை உருவாக்குவதற்கான முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். இலங்கை கடற்படையினரால் சமீபத்தில் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்கள் தொன்னூற்றி ஏழு பேரையும் அவர்களது இருநூற்று பதினாறு படகுகளையும் விடுவிக்க மத்திய அரசு தலையிட வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க இப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று சமூக வலைதள பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழகத்தைச் சேர்ந்த பிற கூட்டணி கட்சி உறுப்பினர்களுடன் தில்லியில் நேற்று போராட்டம் நடத்தியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் உள்ளாட்சி அமைப்புகளில் மாநில அரசால் நியமிக்கப்பட்ட தனி அலுவலர்கள் மூலம் பணிகள் தொய்வின்றி நடைபெற்று வருவதாக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஐ பெரியசாமி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் விடுத்துள்ள அறிக்கையில், மாநிலத்தில் இருபத்தி எட்டு மாவட்டங்களில் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளின் பதவிக்காலம் கடந்த மாதம் ஐந்தாம் தேதியுடன் முடிவடைந்ததை அடுத்து தனி அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்கள் அளிக்கும் மனுக்கள் மீது உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். கிராம ஊராட்சிகளின் நிதி பரிவர்த்தனைகளை எளிதாக மேற்கொள்வதற்காக மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் மூலம் முதல்நிலை ஒப்புதல் வழங்கி வட்டார வளர்ச்சி அலுவலர் இறுதி ஒப்புதல் அளித்து தொய்வின்றி நிதி பரிவர்த்தனைகள் நடைபெற்று வருவதாகவும் அந்த அறிக்கையில் அமைச்சர் தெரிவித்துள்ளார். சிறந்த நூல் பரிசுத் திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு தேர்வு செய்யப்பட்ட சிறந்த நூல்களை எழுதிய எழுத்தாளர்கள் மற்றும் பதிப்பகத்தாருக்கு பரிசுத் தொகை மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் திரு சாமிநாதன் சென்னையில் நேற்று வழங்கினார். நூலாசிரியர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான பரிசுத் தொகைகளையும் பதிப்பகத்தாருக்கு இருபத்தையாயிரம் ரூபாய்க்கான பரிசுத் தொகைகளையும் அமைச்சர் வழங்கினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணும் பணி இன்று நடைபெறவுள்ளது. கடந்த ஐந்தாம் தேதி நடைபெற்ற வாக்குப்பதிவில் அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்பது ஏழு சதவீத வாக்குகள் பதிவானது. வாக்கு எண்ணிக்கைக்கு விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் அதிகாரியுமான திரு ராஜ்கோபால் சங்கரா தெரிவித்துள்ளார்.
இந்த வாக்கு எண்ணிக்கை என்பது காலை எட்டு மணி முதல் நடைபெறும். எட்டு மணிக்கு தபால் வாக்குகள் எண்ணிக்கை துவங்கப்படும். எட்டரை மணிக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களுடைய வாக்குகள் எண்ணிக்கை துவங்கப்படும். கவுண்டிங் ரூமில் மொத்தமாக பதினாலு மேசைகள் வந்து இந்த மின்னணு வாக்கு இயந்திரங்கள் எண்ணிக்கைக்காக வைக்கப்படும். அதே போல் தபால் வாக்குகள் எண்ணிக்கைக்கு ஒரு மேசை, மொத்தமாக பதினைந்து. ஒவ்வொரு மேசையிலையும் ஒரு கவுண்டிங் சூப்பர்வைசர் ஒரு கவுண்டிங் அசிஸ்டன்ட், ஒரு மைக்ரோ அப்சர்வர் நம்ம ஜெனரல் அப்சர்வர் சார்பாக இருப்பாங்க. எழுபத்தி ஆறு சிசிடிவி கேமரா அந்த வளாகத்தில் வெளியேயும் உள்ளேயும் வைக்கப்பட்டுள்ளன. பாதுகாப்பு பணிக்காக அறுநூறு காவல்துறை அதிகாரிகள் அங்கே வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க.
இந்நிலையில் தில்லி சட்டப்பேரவைத் தேர்தலில் பதிவான வாக்குகளும் இன்று எண்ணப்படுகின்றன. பதினோரு மாவட்டங்களை உள்ளடக்கிய பத்தொன்பது வாக்கு எண்ணிக்கை மையங்களில் காலை எட்டு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த புதன்கிழமை நடைபெற்ற தேர்தலில் அறுபது புள்ளி ஐந்து நான்கு சதவீத வாக்குகள் பதிவானது. வாக்கு எண்ணிக்கையில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்களும் அதிகாரிகளும் ஈடுபட உள்ளதாக தில்லி தலைமை தேர்தல் அதிகாரி திரு ஆலிஸ் வஸ் தெரிவித்துள்ளார். வாக்குப்பதிவை நேர்மையாக நடத்த விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் துணை ராணுவப் படையினர் உட்பட பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட காவலர்கள் வாக்கு எண்ணிக்கை மையங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு வரும் மே மாதம் நான்காம் தேதி நடத்தப்படும் என்று தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. இதற்கான விண்ணப்பம் அனுப்பும் பணி நேற்று தொடங்கியதாகவும் அடுத்த மாதம் ஏழாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு நடைபெற்ற நீட் தேர்வை இருபத்து நான்கு லட்சத்திற்கும் அதிகமானோர் எழுதினர். மருத்துவக் கல்லூரிகளில் சேருவதற்காக ஒவ்வோர் ஆண்டும் நீட் தேர்வை தேசிய தேர்வு முகமை நடத்துகிறது. நாடு முழுவதும் இளநிலை மருத்துவ படிப்புக்கான ஒரு லட்சத்து எட்டாயிரம் இடங்களை நிரப்ப இந்த தேர்வு நடத்தப்படுகிறது. நீட் மற்றும் நெட் தேர்வில் முறைகேடுகள் நடந்ததாக புகார் கூறப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு வெளிப்படையாகவும் நியாயமாகவும் தேர்வுகள் நடைபெறுவதை உறுதி செய்ய தேவையான நடவடிக்கைகளை தேசிய தேர்வு முகமை எடுத்துள்ளது. இருவரிச் செய்திகள். ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான காங்கோவில் அரசுப் படைகளுக்கும் கிளர்ச்சியாளர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ள நிலையில் காலரா, மலேரியா, காசநோய் உள்ளிட்ட நோய்களின் அபாயம் பல மடங்கு அதிகரித்துள்ளதாக உலக சுகாதார நிறுவனம் எச்சரித்துள்ளது. தெற்கு லெபனானிலிருந்து இஸ்ரேல் படைகள் இம்மாதம் பதினெட்டாம் தேதிக்குள் வெளியேற வேண்டும் என்று அமெரிக்கா கூறியுள்ளது. இந்தியாவில் எந்தவித ஆவணங்களும் இல்லாமல் சட்டவிரோதமாக தங்கியிருந்த பங்களாதேஷ் நாட்டைச் சேர்ந்த நான்கு பெண்கள் உட்பட ஏழு பேரை மும்பையில் நேற்று காவல்துறையினர் கைது செய்தனர். காஞ்சிபுரத்தில் ராணுவத்தினருக்கான ஆட்சேர்ப்பு முகாம் இம்மாதம் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளதாகவும் இதில் திருப்பத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த தகுதி வாய்ந்த இளைஞர்கள் பங்கேற்கலாம் என்று ஆட்சியர் திருமதி சிவசவுந்தரவள்ளி தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் இருநூற்று முப்பத்தைந்து கோடி ரூபாய் செலவில் புதிதாக மீன்பிடி துறைமுகம் அமையவுள்ள இடத்தை ஆட்சியர் திரு ஷேக் அப்துல் ரஹ்மான் நேற்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையில் ஏற்பட்ட காட்டுத்தீயில் அரிய வகை மரங்கள் மற்றும் மூலிகைச் செடிகள் எரிந்து சாம்பலானது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே அணைப்பாளையம் ஏரி பகுதிக்கு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பறவைகளின் வருகை அதிகரித்துள்ளதால் உள்ளூர் மக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். தூத்துக்குடி வழியாக இலங்கைக்கு கடத்துவதற்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொம்மை துப்பாக்கிகளை காவல்துறையினர் பறிமுதல் செய்து சுங்கத்துறையினரிடம் ஒப்படைத்தனர். விளையாட்டுச் செய்திகள். தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் ஆடவர் டென்னிஸ் குழு பிரிவில் தமிழகம் தங்கப்பதக்கம் வென்றது. உத்தரகாண்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆடவர் அணி இறுதிச் சுற்றில் தமிழகத்தின் அபினவ் சஞ்சீவ், மணீஷ் சுரேஷ்குமார், நிக்கி புனாச்சா உள்ளிட்டோர் அடங்கிய குழு இரண்டு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் கர்நாடக அணியை வென்றது. மகளிர் குழு பிரிவு அரையிறுதியில் தமிழ்நாடு மகாராஷ்டிராவிடம் தோற்றதால் வெண்கலப் பதக்கம் கிடைத்தது. ஆடவர் கால்பந்து போட்டியில் கேரள அணி உத்தரகாண்ட் அணியை ஒன்று பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வென்று தங்கப்பதக்கத்தை கைப்பற்றியது. பதக்கப்பட்டியலில் தமிழ்நாடு பதிமூன்று தங்கம், பதினேழு வெள்ளி, பத்தொன்பது வெண்கலப் பதக்கம் என நாற்பத்து ஒன்பது பதக்கங்களுடன் ஆறாவது இடத்தில் நீடிக்கிறது.
ஜெர்மனியில் நேற்று நடைபெற்ற ஹாம்பர்க் சர்வதேச செஸ் போட்டியில் இந்தியாவின் குகேஷ், உஸ்பெகிஸ்தானின் நோடிர்பெக் அப்துல் சடோரோ இடையேயான ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியாவை உலகளாவிய பொழுதுபோக்கு மையமாக மாற்றுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். விமான உதிரி பாகங்களின் உற்பத்தி மையமாக இந்தியா உருவாவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக சிவில் விமான போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு கூறியுள்ளார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களை மீட்க மத்திய அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு வரும் மே மாதம் நான்காம் தேதி நடத்தப்படும் என்று தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் ஆடவர் டென்னிஸ் குழு பிரிவில் தமிழகம் தங்கப்பதக்கம் வென்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.